வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் நேற்று நள்ளிரவு மாமல்லபுரம் புதுச்சேரி இடையே கரையை கடந்தது. இதனால் மழை படிப்படியாக குறைந்து வருகிறது. புயல் கரையை கடந்த பிறகும் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தின் காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய ஆறு மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டு உள்ளது. சென்னையில் வணிக பயன்பாட்டுக்கான பத்தொன்பது கிலோ எடை கொண்ட சிலிண்டர் விலை ரூபாய் பதினாறு உயர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ரூபாய் ஐம்பது காசாக நிர்ணயம் செய்யப்பட்டு உள்ளது. பதினான்கு கிலோ எடை கொண்ட வீட்டு உபயோக சிலிண்டர் விலை மாற்றமின்றி எண்ணூற்று பதினெட்டு ரூபாய் ஐம்பது காசுகள் என்ற நிலையில் நீடிக்கிறது. கடந்த மாதம் வணிக பயன்பாட்டு சிலிண்டர் ரூபாய் அறுபத்து ஒன்று ஐம்பது காசுகள் விலை அதிகரித்து இருந்த நிலையில் இந்த மாதமும் விலை அதிகரித்து உள்ளது குறிப்பிடத்தக்கது. டெல்லி முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் மீது மர்ம திரவம் வீசப்பட்ட சம்பவம் குறித்து ஆம் ஆத்மி கட்சி எம்எல்ஏ சௌரப் பரத்வாஜ் அரவிந்த் கூறும்போது, தாக்குதல் நடத்தியவர் அரவிந்த் கெஜ்ரிவால் மீது ஸ்பிரிட் திரவத்தை வீசினார். அது என் மீதும் பட்டது. அந்த நபர் மற்றொரு கையில் தீக்குச்சியை வைத்திருந்தார். இருப்பினும் பாதுகாப்பு பணியாளர்கள் தலையிட்டு அவரை தடுத்து நிறுத்தியதால் கெஜ்ரிவாலை எரிக்க முடியவில்லை என்று கூறினார். சூரிய மின்சக்தி ஒப்பந்தம் பெற இந்திய அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்க முயன்றதாக தொழிலதிபர் கௌதம் அதானி மீது நியூயார்க் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து முதல் முறையாக பேசிய கௌதம் அதானி, இதுபோன்ற சவால்களை நாம் எதிர்கொள்வது இது முதல் முறையல்ல. ஒவ்வொரு தாக்குதலும் நம்மை வலிமையாக்குகிறது. ஒவ்வொரு தடையும் மிகவும் உறுதியான அதானி குழுமத்திற்கு ஒரு படியாக மாறும் என்று தெரிவித்தார். ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேல் இடையே கையெழுத்தான போர் நிறுத்த ஒப்பந்தம் கடந்த மாதம் இருபத்தி ஏழு முதல் அமலுக்கு வந்தது. இந்த நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் மீண்டும் லெபனான் பகுதிகளில் தாக்குதல் நடத்தியுள்ளது. ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்த தயாராக இருந்ததாக கூறி இஸ்ரேல் இந்த தாக்குதலை மேற்கொண்டு உள்ளது. ஆனால் தாங்கள் எந்த தாக்குதலுக்கும் தயாராகவில்லை என ஹிஸ்புல்லா மறுத்துள்ளது. அமெரிக்க அதிபராக பதவியேற்க உள்ள டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க டாலருக்கு பதிலாக மற்றொரு நாணயத்தை உருவாக்கவோ அல்லது ஆதரிக்கவோ கூடாது என்று பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளை கேட்டுக் கொண்டுள்ளார். இதற்கு மாறான நடவடிக்கைகளில் ஈடுபடும் நாடுகள் நூறு சதவீத வரிகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று அவர் மேலும் எச்சரிக்கை விடுத்தார். இந்தியாவின் குகேஷ் நடப்பு சாம்பியன் சீனாவின் டிங்லிரன் இடையிலான உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி சிங்கப்பூரில் நடந்து வருகிறது. பதினான்கு சுற்றுகள் கொண்ட இந்த போட்டியின் ஐந்தாவது சுற்று போட்டியில் குகேஷ் டிங்லிரனை எதிர்கொண்டு விளையாடினார். பரபரப்பாக நடைபெற்ற இந்த போட்டி டிராவில் முடிந்தது. ஐந்து சுற்றுகள் முடிவில் குகேஷ் மற்றும் டிங்லிரன் ஆகிய இருவரும் இரண்டு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் சமநிலையில் உள்ளனர்.